Hi friends, welcome to money savings money channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நகை அடகு வச்சு புதுசாக நகை வாங்கலாமா அப்படின்னு தான். நகை அடகு வச்சு நகை வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். முதல்ல நீங்கள் அடகு வைக்கக்கூடிய நகையை உங்களால் சரியான நேரத்தில் திருப்ப முடியுமா அப்படின்றத பாருங்கள். அடுத்தது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கலந்து பேசி இந்த நகையை அடகு வச்சு, பழைய நகையை அடகு வச்சு புது நகை வாங்கலாமா அப்படின்றத கேளுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட தனியாக சம்பாத்தியம் இருக்குது, இல்லை நீங்கள் வீட்டிலேருந்தே ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு வருமானம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அதை வச்சு திருப்பி மூட்டுக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஹஸ்பண்டோட சேலரி தான் ஃபுல்லாக டிபெண்ட் பண்ணி இருக்கிறீங்க, இல்லை வருமானம் குறைவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து நமக்கு இந்த அடமானம் வச்சு புது நகை வாங்கும்போது பழைய நகையை திருப்புறதுக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு இந்த நகையை அடகு வச்சு புது நகை வாங்கலாமான்னு கேளுங்க. அடுத்ததாக நீங்கள் நகை அடகு வைக்கிறதுக்கு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிலேயோ அல்லது சேட்டு கடையிலையோ கொண்டு போய் வைக்காமல் பேங்க்கில் அடகு வைங்க. ஏன்னா பேங்க்கில் தான் வந்து வட்டி குறைவாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அடகு வச்சுட்டு அந்த பேங்க்கில் வச்சா வந்து நகை பத்திரமா இருக்குமா அப்படின்றதையும் விசாரிச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் அடகு வைக்க போகிற நகைக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும், அந்த நகைக்கு நீங்கள் எவ்வளோ வட்டி கட்ட வேண்டி வரும், இது எல்லாத்தையுமே விசாரிங்க. நீங்கள் வாங்க போகிற புது நகையோட விலை, ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் இது எல்லாத்தையும் நீங்கள் அடகு வைக்க போகிற நகையோட வட்டியோடு ஒப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பழைய நகையை வச்சுட்டு அடகு வச்சுட்டு புது நகை வாங்க முடியுமா அப்படின்றத நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நகை விலை ராக்கெட் வேகத்தில் ஏறிட்டுருக்கு. அதனால் நம்ம புது நகை வாங்கணும், நகை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே நல்லது தான். ஆனால் நமக்கு பழைய நகையை பாதுகாக்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். புது நகை வாங்கி சேர்க்கணும் அப்படின்றத விட நம்மக்கிட்ட இருக்கிற பழைய நகையை பாதுகாத்து வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் கவனத்தில் வச்சுட்டு நீங்கள் பழைய நகையை அடகு வச்சுட்டு புது நகை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத முடிவெடுங்க. நான் சொன்ன இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.